Thiruvarur Sakthi TV.
பிரபல நடிகையான keerthy suresh தனது 15 வருட காதலரான ஆண்டனி என்பவரை கோவாவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடைய திருமணம் கிறிஸ்துவ முறையிலும் இந்து முறையிலும் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. keerthy suresh இன் திருமணத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் கலந்து கொண்டார். அவருடன் கூடவே த்ரிஷாவும் சென்றிருந்தார். அவர்கள் இருவரும் ஒன்றாக காரில் சென்ற வீடியோ வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. ஆரம்பத்தில் keerthy suresh-க்கும் விஜய்க்கும் இடையில் பல கிசுகிசு தகவல்கள் வெளியானது. இதைத் தொடர்ந்து keerthy suresh-உடன் உள்ள நட்பின் அடையாளமாக கோவாவுக்கே சென்று மணமக்களை வாழ்த்தியிருந்தார் விஜய். மேலும் keerthy suresh-இன் திருமணத்தில் விஜய் பட்டு வேஷ்டி சட்டையில் இருந்த புகைப்படம் வெளியானது. ஆனால் த்ரிஷாவின் புகைப்படம் ஒன்று கூட வெளியாகவில்லை என இணையவாசிகள் கேள்வி எழுப்பி வந்தார்கள். இந்நிலையில் நடிகை keerthy suresh திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை நடிகை கல்யாணி பிரியதர்ஷன் பகிர்ந்துள்ளார். அதில் அவருடன் அட்லி, அவருடைய மனைவி பிரியா மற்றும் த்ரிஷாவும் உள்ளார். தற்போது இது குறித்த புகைப்படம் வைரலாகி வருகின்றது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.